யார் உள்ள வந்தது ஆயிரம் பேர் எக்ஸ்ட்ரா வந்து தள்ளுமுள்ளு பண்ணி கத்தி எடுத்து வெட்டி செருப்பு எடுத்து அடிச்சு செருப்பு நீங்க ரவுண்ட் பண்ணி விஷுவல் பண்றீங்களா செருப்பு வந்து விழுது அப்ப அவனை அடிச்சவன செருப்பு அடிச்சவன உங்களால விஷுவல் பண்ண முடியல ஏன் தூக்கல இது வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் வலை தூக்கல வரலாம சொல்லுங்க சொல்ல முடியாது ஏன்னா நம்ம தானே செஞ்சோம் அப்புறம் எப்படி சொல்ல முடியும் கால் புணர்ச்சி அரசியல் கால் புணர்ச்சி அரசியல் கால் புணர்ச்சி ஸ்டேஜ்ல பேசு

அதாவது பாட்டில் அவர் பேரை போட்டு ஹாஸ்பிட்டல் ஸ்டண்ட் காட்டுறாரு என்ன இது ஆம்புலன்ஸ் திமுக போட்டிருக்கீங்க இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்கு மக்கள்ல பைத்திய காரணம் தமிழக மக்கள்ல பைத்திய என்ன நினைக்கிறீங்க பத்தாயிரம் பேர் வரான்னு சொன்னா இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்துட்டான்னு சொல்றீங்க எங்கெங்க தாரி ஆச்சுங்க எங்கெங்க போலீஸ் இன்னைக்கு சீஎம் போறதா ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வருங்களா ரெண்டாயிரம் பேர் சும்மா வெட்டியா வந்து நிற்கிறீங்களா நீங்க அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியல சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களே சொல்லுங்க கேவலமான ஸ்டண்ட் பாலிடிக்ஸ் இது ஒருத்தன் வளர்றான் மக்களுக்காக வளர்றான் நீங்க என்ன பண்ணணும் பொலிட்டிக்கலா ஜெயிக்க பார்க்கணும் ஆறு மாசம் டைம் இருக்குல்ல நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க மக்களை கவர் பண்ணுங்க அப்படி ஓட்டு வாங்குங்க ஒருத்தன் அழிச்சு நான் மேல வருவேன் கேவலமான பாலிடிக்ஸ் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அல்லது இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்கீங்க எதுக்கு உங்களுக்கு அந்த பாலிடிக்ஸ்